இந்திய திருநாட்டின் 78ஆம் ஆண்டு மாபெரும் சுதந்திர தினத்தை முன்னிட்டு தனியார் பள்ளியில் நடைபெற்ற பல்வேறு கலை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு செங்கம் லயன்ஸ் கிளப் சார்பில் பல்வேறு நலத்திட்ட பொருட்கள் வழங்கினர். செங்கம் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பள்ளியில் நடைபெற்ற சுதந்திர தின நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பல்வேறு மாணவ மாணவிகளுக்கு செங்கம் லயன்ஸ் கிளப் சங்க தலைவர் ஆனந்தன் மற்றும் பரந்தாமன் குமார் ஆகியோருடன் லயன்ஸ் கிளப் நிர்வாகிகள் பலர் மாணவ மாணவிகளுக்கு பரிசுப் பொருட்களை வழங்கினர். இதில் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.